உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்குநாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். கொங்குநாடு அரசியல் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் எனும் யூடியூப் சேனலில் இன்று ஈரோடு கிழக்கு தொகுதியின் இடைத்தேர்தல் பற்றி காணவிருக்கிறோம். இந்த தொகுதிக்கு சமீபத்தில் தான் இடைத்தேர்தல் நடந்திருந்தது. அதில் வெற்றி பெற்ற E V K S Elangovan அவர்கள் மறைவை தொடர்ந்து மீண்டும் இங்க எலெக்ஷன் நடக்கவிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இங்கு காங்கிரஸ் சார்பில் திருமகன் ஈவேரா அவர்கள் போட்டியிட்டு ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைந்திருந்தார். அவருடைய எதிர்பாராத மரணத்தை தொடர்ந்து இந்த தொகுதியில் அவருடைய தந்தையான E V K S Elangovan அவர்கள் போட்டியிட்டு அதிமுகவை சார்ந்த தென்னரசு அவர்களை ஒரு அபாரமான வெற்றி பெற்றிருந்தார். இந்த தொகுதியை பொறுத்தவரை பெரும்பாலாண்மையான நேரங்களில் இது அதிமுகவுக்கு சாதகமான தொகுதியாகவே இருந்தாலும், என்னதான் ஈரோடு மாவட்டம் என்பது திரு தந்தை பெரியார் அவர்கள் பிறந்த மாவட்டமாக இருந்தாலும் இங்கு அதிமுகவினுடைய கை ஓங்கியே இருந்திருக்கிறது பழைய வரலாறுகளை எடுத்து பார்க்கும்போது. அப்படி இருக்கும் சூழலிலும் கூட இந்த இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணித்திருக்கிறது. அந்த வகையில் இந்த தேர்தலில் இந்த முறை திமுகவை சார்ந்த சந்திரகுமார் அவர்கள் போட்டியிடுகிறார். இவர் விஜயகாந்தினுடைய கட்சியில் பணியாற்றியவர். இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு விஜயகாந்தின் தேமுதிக சார்பில் இந்த தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இந்த முறை திமுகவில் இணைந்திருக்கக்கூடிய வி சி சந்திரகுமார் அவர்களுக்கு திமுக தலைமை போட்டியிட வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. பெரும்பான்மையான எதிர்க்கட்சிகளான அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் இங்கு கணிசமான வாக்குகள் வைத்திருக்கிறது. அப்படியான கட்சிகள் இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கிறது. இது ஜனநாயக ரீதியாக நடக்காது இந்த தேர்தல் என்ற ஒரு எண்ணத்தோடு, கருத்தியலோடு. இத்தொகுதி யாருக்கான ஒரு பிளஸ் பாயிண்டா இவ்வளவு காலம் இருந்திருக்கிறது என்பதை பற்றியும் பார்த்திருக்கிறோம். இப்போது இங்க இருக்கக்கூடிய சமூக சூழல் பற்றி பார்த்தோம்னா, இந்த தொகுதியில் பெரும்பான்மை சமூகங்களாக செங்குந்த முதலியார், கொங்கு வேளாள கவுண்டர்கள், அருந்ததியர்கள் போன்ற சமூகங்கள் வாழ்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு தொகுதி இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியாக இருக்கிறது. இதே ஈரோடு மாவட்டங்களில் பிற தொகுதிகளில் சென்று நாம் பார்த்தோமேயானால் அங்கு கொங்கு வேளாள கவுண்டர்களினுடைய வாக்குகள் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் மட்டும் இல்லாமல் ஒரு தொகுதியிலேயே பெரும்பான்மையான வாக்குகளாக இருக்கக்கூடிய தொகுதிகள் ஏராளம். ஆனால் இந்த தொகுதியை பொறுத்தவரை இங்கு செங்குந்த முதலியார்களுடைய வாக்குகள் அதிகமாக இருந்தாலும் கொங்கு வேளாள கவுண்டர்களுடைய வாக்குகளும் அதிகமாக இருக்கிறது. அதை தொடர்ந்து அருந்ததியர் சமூகம், நாடார், போன்ற செட்டியார், முதலியார் போன்ற பல சமூகங்களினுடைய வாக்குகளும் இந்த தொகுதியில் இருக்குங்கிறது மறுத்த முடியாது. மத சிறுபான்மையினரான இஸ்லாமியர்களுடைய வாக்குகளும் கிறிஸ்தவர்களுடைய வாக்குகளும் இந்த தொகுதியில் ஒரு நல்ல ரோல் பிளே பண்ணுது. ஆனாலும் இந்த தொகுதி நகரத்தை உள்ளடக்கிய தொகுதியாக இருப்பதால் இங்கு நெசவு தொழில் முக்கியமான தொழிலாக பார்க்கப்படுகிறது. அதை போலவே காவிரி ஆற்றில் கலக்கப்படும் சாய ஆஹ் நீர், அந்த சாய கழிவுகளால் வரும் பிரச்சனைகளும் மக்கள் மனதில் தீராத ஒரு ரணத்தை உண்டு பண்ணியிருக்குங்கிறதும் மறுத்தர முடியாது. அதை போலவே சில பகுதிகளில் இந்த தொகுதிகள் விவசாயமும் ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணுது. ஏன்னா ஈரோடு தொகுதிங்கிறது மஞ்சள் மாநகரமாக அறியப்படுகிறது. இப்போ இந்த எலெக்ஷன்ல யாரெல்லாம் இந்த தொகுதியில் போட்டியிட போகிறார்கள் என்பதை பற்றி நாம் பார்க்க வேண்டும். இந்த தேர்தலில் திமுகவின் சார்பில் நாம் முன்பே குறிப்பிட்டதை போல ஏ சி சந்திரகுமார் அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சீதா லட்சுமி எனும் வேட்பாளர் போட்டியிடுகிறார். அதை போலவே சில சுயேட்சைகளும் போட்டியிடுகிறார்கள். அதில் தென்னை மர சின்னத்தில் கொங்கு வேளாளர் அமைப்பை சார்ந்த அமுதரசு என்பவர் போட்டியிடுகிறார். இவர் எவ்வளவு ஓட்டுகளை பிரிக்க போறாருங்கிறத பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். காரணம், இந்த தொகுதியில் கொங்கு வேளாள கவுண்டர்களுடைய வாக்குகள் கணிசமாக இருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மையாகவே திகழ்கிறது. இப்போ இந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களினுடைய சாதகம் பாதகம் பற்றி பார்ப்போம். அந்த வகையில் திமுக ஆளும் கட்சியாக இருப்பதால் அவர்களுடைய கை ஓங்கி இருக்கிறது. ஆனால் வி சி சந்திரகுமார் அவர்களின் மீது மக்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்கிறது. விஜயகாந்த் அவர்களுக்கு இவர் துரோகம் செய்தவர். துரோகம் செய்து விஜயகாந்தினுடைய இறப்பிற்கு இவர் ஒரு காரணமாக ஏன் இருந்திருக்க மாட்டார் என்ற ஒரு மனநிலையிலும் மக்கள் இருப்பதால் அது ஒரு மிகப்பெரிய ரணத்தை மக்கள் மனதில் உண்டு பண்ணி இருக்கிறது. அதே வகையில் இவர் ஆளும் கட்சியின் வேட்பாளராக இருப்பதும் திமுகவினுடைய பலமும் அமைச்சர் முத்துசாமியினுடைய செயல்பாடுகளும் இவருக்கு மிகப்பெரிய பலமாக அமைந்திருக்கிறது என்பது மறுத்துவிட முடியாத ஒரு தகவலாகவே இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை நாங்கள் வெற்றியை பற்றி கவலைப்படவில்லை என்றாலும் எங்களுக்கு கொள்கை என்பது நாங்கள் வடிவமைத்த தமிழ் தேசியம் என்ற ஒரு எண்ணத்தோடு தொடர்ந்து தான் எடுத்துக்கொண்ட கொள்கையிலிருந்து மாறாமல் முழங்கிக் கொண்டே இருப்பவர் திரு சீமான் அவர்கள். அந்த வரிசையில் இந்த முறை நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர் கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தா சார்ந்தவராக இருப்பதும் ஒரு அவருக்கு ஒரு பலமாக இருக்கிறது. அதை போலவே சந்திரகுமார் அவர்கள் செங்குந்த முதலியார் சமூகத்தை சார்ந்தவர் என்பது அவருக்கான ஒரு பலமாகவும் பார்க்கப்படுகிறது. இதில் நாம் தமிழர் கட்சிக்கான கூடுதல் பலமாக சமீப நாட்களாக அவர்கள் ஏனோ தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக நாம் கருதும் திரு பெரியார் அவர்களை இறந்த மனிதர்களை நாம் விமர்சிப்பதை விட இருப்பவர்களிடம் இருக்கக்கூடிய அழுக்குகளை பற்றி விமர்சிப்பது சரி என்று கருதுவது நம்மளுடைய நிலைப்பாடு. அந்த வரிசையில் அவருடைய நிலைப்பாடாக திரு சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி விமர்சிப்பது அவருக்கான பலத்தையும் கூட்டியிருக்கிறது. காரணம், பிஜேபி, அதிமுக போன்ற இறை நம்பிக்கை வாக்காளர்கள் அதிகம் கொண்ட அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் பொதுவாக பெரியாரை விமர்சிப்பார்கள். அப்படிப்பட்ட சூழலில் பெரியாரை விமர்சிப்பதன் மூலமாக அவர்களுடைய வாக்குகளும் சீமானுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பும் அதிகமாக உள்ளது. அதை விட ஒரு முக்கியமான பிளஸ் பாயிண்டா நுணுக்கமான அரசியலோடு சிந்தித்து பார்த்தால் எந்த ஒரு அரசியல் தலைவரும் அவ்வளவு சீக்கிரம் பெரியாரை விமர்சிக்க தயங்குவார்கள். ஆனால் சீமான் அவருடைய கண்ணோட்டத்திலிருந்து விமர்சிக்கும் அந்த ஒரு ஒரு நேர்மையை நாம் பாராட்டினாலும் அந்த விடயத்தை கடந்து மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் மற்றும் பொன்னர் சங்கர் போன்றவர்களை புகழ்வதன் மூலமாக அங்கு வாழக்கூடிய அனைத்து சமூகத்தினுடைய வாக்குகளையும் அவர் கவருவதற்கான வாய்ப்புள்ளது. காரணம், பொன்னர் சங்கர் எனும் இந்த ஆஹ் கொங்குவேளாள கவுண்டர் சமூகத்தில் பிறந்த தெய்வங்களை அனைத்து சமூக மக்களும் அனைத்து சமூக மக்களும் தங்களுடைய குல தெய்வமாக வழிபடும் நிகழ்வு என்பது இந்த கொங்கு பகுதியில் ஒரு பிரதானமான நிகழ்வாக உள்ளது. அதை பற்றி இது பொன்னர் சங்கரின் மண் என்று சீமான் பேசியிருக்கும் அந்த வார்த்தை மக்களிடம் சென்று அடைந்தால் அது வாக்குகளாக மாறுவதற்கான வாய்ப்பும் அதிகம் உள்ளது என்பது மறுத்துவிட முடியாத தகவலாகவே தெரிகிறது. நம்ம குறிப்பிட்டது அத்தனையுமே ஒரு ப்ரெடிக்ஷன் தான். இந்த ப்ரெடிக்ஷன்ஸ் இந்த தேர்தலில் எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா பெரிய போட்டி ஆளும் கட்சிக்கு இல்லாததாலும் ஆளும் கட்சியினுடைய விட்டமின் பா எல்லா பகுதிகளுக்கும் சென்றடையும் என்பதாலும் அதிகாரம் அவர்களிடம் இருப்பதாலும் முத்துசாமி அவர்களுடைய செயல்பாட்டாலும் வி சி சந்திரகுமார் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சமூக பின்புலத்தாலும் நிச்சயமாக திமுகவுக்கு இந்த தேர்தலில் வெற்றிக்கான வாய்ப்பு வெகு தொலைவில் இல்லை. இருந்தாலும் அவங்க நாம் தமிழர்களை சாதாரணமாக எடை போட்டு விட முடியாது. அனைத்து எதிர் கண்ணோட்டத்தில் இருக்கக்கூடிய வாக்குகளும் மக்கள் மனநிலையில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சியின் மீதான எதிர்ப்பும் ஒன்று சேர்ந்தால் எவ்வளவு பெரிய பலத்தை வேண்டுமானாலும் மக்கள் நினைத்தால் மாற்றிவிட முடியும் என்ற கண்ணோட்டத்திலிருந்து அணுகினால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே தேர்தலை அவர்களும் ஆளும் தரப்பும் சந்திக்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடாக கருத்தாக இந்த இடத்தில் வைக்கிறோம். இதில் சுயேட்சையாக கொங்கு வேளாளர் அமைப்பில் சார் சார்பாக போட்டியிடக்கூடிய திரு அமுதரசு என்பவரும் ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணுவதற்கான வாய்ப்பும் இருக்குங்கிறதையும் இந்த இடத்துல நிறைவு கருத்தாக சொல்லி எங்களுடைய இந்த ஒரு கருத்தியலை உங்கள் பார்வைக்காக சமர்ப்பிக்கிறோம். இது யாரையும் புண்படுத்துவதற்காக இல்லை, இருக்கக்கூடிய களத்தின் யதார்த்தத்தை கண்ணாடிகள் போல பிரதிபலிப்பதே எங்களுடைய நோக்கம். இனிவரும் காலங்களிலும் தொடர்ந்து இந்த கொங்கு பகுதியின் அரசியலை பற்றி விவாதித்துக் கொண்டே இருப்போம். நன்றி.